Tamil உட்பட பல்வேறு மொழிகளில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட படங்களில் சண்டை பயிற்சியாளராக பணியாற்றியவர்தான் ஜாக்குவார் தங்கம். இவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் சாந்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். தற்போது ஜாக்குவார் தங்கம் சென்னை எம்ஜிஆர் நகர் அண்ணல் காந்தி தெருவில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவர்களுக்கு கிருஷ்ணன் மற்றும் ஜெய் ஆகிய இரண்டு மகன்களும் உள்ளனர். இந்த நிலையில்தான் வேறு ஒரு பெண்ணுடன் இருந்த தொடர்பை கண்டித்ததால் என்னையும் தன்னுடைய மகனையும் வீட்டை விட்டு துரட்டிவிட்டதாக சினிமா ஸ்டண்ட் மாஸ்டரான ஜாக்குவார் தங்கத்தின் மீது அவருடைய மனைவி அசோக் நகர் காவல் நிலையத்தில் பரபரப்பான புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். அந்த புகார் மனுவில் அவர் கூறியிருப்பது என்னவென்றால், எனது கணவர் ஜாக்குவார் தங்கத்திற்கு இருபத்தி மூணு வயது இளம்பெண்ணுடன் பழக்கம் இருக்கிறது. கடந்த பதினைந்தாம் தேதி இரவு அந்த பெண்ணை என்னுடைய வீட்டிற்கு என் கணவர் அழைத்து வந்தார். இதை நான் தட்டி கேட்டேன். இதற்காக என்னையும் என்னுடைய இரு மகன்களையும் அவர் கட்டிய மனைவி மற்றும் பெற்ற பிள்ளைகள் என்று கூட பார்க்காமல் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டார். இந்த புகாரை விசாரித்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என அவர் அதில் புகார் மனுவில் குறிப்பிட்டும் இருக்கிறார். இந்த புகாரை பெற்றுக்கொண்டு அனைத்து மகளிர் போலீசார் சாந்தியிடம் விசாரணை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து அவர் அளித்த தகவலின் பேரில் அவருடைய மகன்களிடமும் ஜாக்குவார் தங்கத்திடமும் விசாரணை நடத்தப் போகிறார்கள். பிறகு ஜாக்குவார் தங்கம் அழைத்து வந்ததாக சொல்லப்படும் அந்த இருபத்தி மூணு வயது இளம் பெண்ணிடமும் காவல்துறை விசாரணை நடத்தும். ஜாக்குவார் தங்கத்திற்கு இருபத்தி மூணு வயது இருக்கும். அப்படியெனில் அவருடைய மகன்களுக்கு இருபது வயதை தாண்டி இருக்கும். கிட்டத்தட்ட தன்னுடைய மகன்களின் வயதுடைய ஒரு பெண்ணுடன் கள்ளத்தொடர்பு இருப்பது, இது குறித்து மனைவியே புகார் அளித்திருப்பது கோலிவுட்டில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.